முக்கியமான வரலாறு. இது இறைவனின் வல்லமையையும் அவர் தன் மக்களை எப்படி பாதுகாக்கிறார் என்பதையும் விளக்கும் ஒரு நிகழ்வு. இந்த கதை தமிழில் கீழே விளக்கப்பட்டுள்ளது. செங்கடல் பிளவு கதை. செங்கடலை இரண்டாக பிரித்த கதை. பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு இஸ்ரவேலர்கள் பனி இஸ்ரவேலர்கள் எகிப்தின் கொடுங்கோல் மன்னனான ஃப்ரவுன் ஃபார்வோன் ஆட்சியின் கீழ் அடிமைகளாக வாழ்ந்து வந்தனர். அவர்களின் துன்பங்களை பார்த்த இறைவன் அவர்களை விடுவிக்க மூசா மோசே என்ற இறைத்தூதரை அனுப்பினார். மூசா தன் சகோதரர் ஹாரூன் ஆரோன் உடன் ஃப்ரவுனை சந்தித்து இறைவனை வணங்குமாறும் இஸ்ரவேலர்களை விடுதலை செய்யுமாறும் கூறினார். ஆனால் ஆணவம் கொண்ட ஃப்ரவுன் இதை ஏற்க மறுத்தான். இதன் காரணமாக இறைவன் எகிப்தின் மீது பலவிதமான துன்பங்களை வாதிகள் அனுப்பினார். இறுதியில் பொறுமையிழந்த ஃப்ரவுன் இஸ்ரவேலர்களை எகிப்திலிருந்து வெளியேற அனுமதித்தான். மூசாவின் தலைமையில் ஆயிரக்கணக்கான இஸ்ரவேலர்கள் எகிப்தை விட்டு வெளியேறினர். ஆனால் அவர்கள் சென்ற சிறிது நேரத்தில் ஃப்ரவுன் தன் மனதை மாற்றிக்கொண்டான். தன் அடிமைகளை இழந்ததால் கோபமடைந்த அவன் தனது பெரும் படையுடன் அவர்களை துரத்திச் சென்றான். இஸ்ரவேலர்கள் செங்கடலின் அருகே வந்துவிட்டனர். அவர்களுக்கு முன்னே அலைகள் பொங்கும் செங்கடல், பின்னே ஃப்ரவுனின் பெரும்படை. தப்பிப்பதற்கு வழியே இல்லை. இஸ்ரவேலர்கள் பயந்து மூசாவிடம் கதறினார்கள். ஆனால் மூசா இறைவனின் மீது முழு நம்பிக்கை வைத்திருந்தார். அப்போது இறைவன் மூசாவுக்கு கட்டளையிட்டார், உன் கைத்தடியை செங்கடலின் மீது நீட்டு. மூசா இறைவனின் கட்டளைப்படி தன் கைத்தடியை செங்கடலின் மீது நீட்டினார். அப்போது ஒரு மாபெரும் அற்புதம் நிகழ்ந்தது. செங்கடலின் நீர் இரண்டு பகுதிகளாக பிரிந்து நடுவில் உலர்ந்த ஒரு பாதை உருவானது. கடல் நீர் இருபுறமும் சுவர் போல் நின்று கொண்டிருந்தது. இஸ்ரவேலர்கள் மகிழ்ச்சியுடன் அந்த உலர்ந்த பாதை வழியாக கடலின் மறுபுறம் சென்றனர். இதை கண்ட ஃப்ரவுன் தன் படையுடன் அதே பாதையில் அவர்களை துரத்திச் சென்றான். இஸ்ரவேலர்கள் அனைவரும் கடலின் மறுபுறம் பாதுகாப்பாகச் சென்றவுடன் இறைவன் மூசாவிடம் மீண்டும் கட்டளையிட்டார். மூசா தன் கைத்தடியை மீண்டும் செங்கடலின் மீது நீட்டினார். உடனே சுவர் போல் நின்ற கடல் நீர் தன் பழைய நிலைக்கு திரும்பியது. ஃப்ரவுனின் படையும் அவனும் அந்த வெள்ளத்தில் மூழ்கி அழிந்தனர். ஒருவர் கூட உயிரோடு தப்பவில்லை. இந்த கதையின் முக்கிய நீதிகள். இறைவனின் வல்லமை. இந்த அற்புதம் இறைவனின் அளவற்ற சக்தியையும் அவர் நினைத்தால் எதையும் நிகழ்த்த முடியும் என்பதையும் காட்டுகிறது. நம்பிக்கை தவக்குல். மூசா பயப்படாமல் இறைவனின் மீது முழு நம்பிக்கை வைத்ததால்தான் இந்த அற்புதம் நிகழ்ந்தது. துன்பமான காலங்களில் இறைவனை நம்பிச் செயல்பட வேண்டும் என்பதை இது உணர்த்துகிறது. அநீதிக்கு அழிவு. கொடுங்கோல் ஆட்சி செய்த ஃப்ரவுன் மற்றும் அவனது படை அழிந்தது. அநீதிக்கும் ஆணவத்திற்கும் ஒருநாள் நிச்சயம் அழிவு உண்டு என்பதை காட்டுகிறது.